அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் பெயர் பணக்கொழுப்பு. எழுத்தாளர் Dr. சுதா. சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். சபாபதி சித்தப்பா வந்தப்புறம்தான் பாடி எடுக்க போறாங்கன்னா நாம இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு ஃப்ளைட்ல கிளம்பி போயிடலாம் என்றாள் அமுதா. அன்று காலையில் தான் பம்பாயில் இருக்கும் கதிரேசனின் கோவிந்தராஜ சித்தப்பா இயற்கை எய்திய செய்தி வந்தது. அப்போதே ஃப்ளைட் விவரங்களை பார்த்திருந்தார்கள். பன்னிரண்டு மணிக்கு முன் எந்த ஃப்ளைட்டும் இருக்கவில்லை. அதில் சென்றாலும் கடைசியில் முகம் பார்க்க முடியாதென்று அவர் மகன் ஸ்ரீதர் சொன்னார். அன்று காலை பத்து மணிக்கு மின் மயானத்தில் ஸ்லாட் கிடைத்துள்ளதாம். ஆகையால் இரண்டு நாட்களில் ட்ரெயினில் கிளம்பலாம் என்று கதிரேசனும் அமுதாவும் நினைத்திருந்தார்கள். அது அவர் இருவருக்கும் வருத்தமாக இருந்த போதிலும் அண்மையில் ஒரு இரண்டு வாரம் முன்பு தான் அவரை போய் பார்த்து வந்தது கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அவர் இழப்பு வருத்தத்தை தந்த போதிலும் படுக்கையில் கிடந்து அவஸ்தைப்படும் சித்தப்பாவின் இன்னல்களுக்கு அறுதி வந்ததை எண்ணி மனதை தேற்றிக் கொண்டார்கள். அப்போதுதான் அவர் உடன் பிறந்த தம்பி கதிரேசனின் மற்றொரு சித்தப்பா வெளிநாட்டிலிருந்து கிளம்பி விட்டதால் சாயங்காலம் அவர் வந்த பிறகே சடங்குகள் செய்வதாக தீர்மானித்திருப்பதாக ஸ்ரீதர் மறுபடியும் போன் செய்தார். அப்போது பிளைட்டில் டிக்கெட் கிடைக்குமா என்ற சந்தேகத்தால் கதிரேசன் கூட அப்பவே கிளம்புவதை பற்றி இருமனமாகத்தான் இருந்தான். ஆனால் உங்களுக்கு அப்பாவுக்கு அப்பா, ஆசானுக்கு ஆசானா இருந்தவர், இப்ப நாம வாய்ப்பு இருந்தும் போய் பார்க்கலன்னா நம்ம சொந்தத்துக்கு அர்த்தமே இருக்காது என்றாள். கதிரேசனுக்கும் சரியாகப்பட்டது. வெளிநாட்டில் இருக்கும் சபாபதி சித்தப்பா நோய்வாய்ப்பட்டிருக்கும் அண்ணாவை பார்க்கத்தான் கிளம்பி இருந்தார். ஆனால் வந்து சேரும் முன்னையே இப்படி ஆகிவிட்டதை எண்ணி மனம் வருந்தினார். சித்தப்பா கடந்த இரண்டாண்டுகளாகவே உடல்நலம் குன்றி படுத்த படுக்கையாயிருந்தார். வயதும் தொன்னூற்றுக்கு பக்கமாகிவிட்டது. அவர்தான் கதிரேசனுக்கு ஆசான். தனது குழந்தை பருவத்திலேயே அப்பாவை இழந்துவிட்ட கதிரேசனுக்கு அப்பாவும் ஆசானும் நண்பனும் வழிகாட்டியுமாக இருந்தவர். கதிரேசன் அமுதா காதலுக்கு வீட்டு பெரியவர்கள் எதிராக இருந்த போதும் அவர்தான் முயற்சித்து அவர்கள் திருமணத்தை நடத்த கதிரேசனின் அம்மாவை வற்புறுத்தினார். அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட போது கதிரேசன் அடிக்கடி அவரை சென்று பார்த்து வந்தான். நினைவாற்றல் குறைந்து கற்றதெல்லாம் மறந்து கூடவே இருப்பவர்களில் கூட பல நபர்களை மறந்துவிட்ட நிலையிலும் அவர் கதிரேசனை மறக்கவில்லை. பலவாறு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு வேளைகளிலும் கதிரேசன் வந்தானா என்று தான் கேட்டுக்கொண்டிருந்தார். கதிரேசனும் உடனே கிளம்பி சென்று விடுவான். அவர்கள் அவர் இருவருக்கும் இடையே அவ்வளவு நெருங்கிய பந்தமும் அன்பும் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வந்தது. இன்று அந்த அன்பு சுரங்கம் இறுதியாக உறங்கிவிட்டதை அறிவு ஏற்றுக்கொண்ட போதும் மனம் ஏற்க மறுத்து விலகி நிற்பதை உணர்ந்தான் கதிரேசன். அமுதாவுக்கும் அவர் சொந்த தந்தையைப் போலவே பிரியமானவர்.
திருமணமாகி வந்தபோது சமையல் கூட சரியாக செய்ய வராத அவளுக்கு சமையல் பற்றின பல விஷயங்களை எளிதாக கற்றுக் கொடுத்துள்ளார். அவள் இசையையும் கலை ஆர்வத்தையும் மிகவும் ரசிப்பார், ஊக்கமளிப்பார். திருமணமாகிவிட்டால் பெண்கள் தங்கள் திறமைகளை தனித்துவத்தை மறந்து விடுவதை சொல்லி நொந்து கொள்வார். நீ அப்படி ஆகக்கூடாது என்று கண்டித்து பேசுவார். கதிரேசன் அவர்களிடையே இருக்கும் அன்பை பார்த்து பெருமையும் மகிழ்ச்சியும் அடைந்தான். சொல்லுங்க சித்தப்பா, நான் சொன்னா அவ கண்டுக்கவே மாட்டேங்கிறா என்பான். அந்த அன்பு களஞ்சியத்தை ஒரு முறை இறுதியாக பார்க்கவும் அவரை வழி அனுப்பவும் சென்னையிலிருந்து புறப்படவே இடுக்கட்ட முடியாத இந்த இழப்பு அவர் இருவர் மனதை மேலும் அழுத்தியது. கதிரேசனின் குடும்பத்தினர் பெரும்பாலானோர் மிகவும் வயதானவர்கள். பற்பல காரணங்களால் யாரும் அப்போது பம்பாய்க்கு போகவில்லை. அனைத்து குடும்பத்தினர் சார்பில் நாம் போவோமே என்றாள் அமுதா. அவள் இவ்வகை விஷயங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பாள். சித்தியும் குடும்பத்தினரும் அவர்கள் உடனேயே வந்ததை எண்ணி நெகிழ்ந்தனர். எப்பவுமே சித்தப்பாவுக்கு செல்லப்பிள்ளை நீதாண்டா கதிரேசா என்று உருகினாள். போன் செய்து பேசிய கதிரேசனின் தங்கை கல்யாணியிடம், பெரியப்பாவின் முழு குடும்பத்து சார்பா கதிரேசன் வந்திருக்கிறான் என்றாள் சித்தி. அப்படியா என்று வியந்தாள். ஆமாம், செய்தியை கேட்டவுடனே பிளைட் பிடிச்சுட்டு வந்துட்டான் என்றாள் கண்ணீருடன். அதான் கதிரேசன், அவன் எதுக்குமே விட்டு கொடுக்க மாட்டான் என்று அத்தருணத்திலும் அண்ணனை எண்ணி பெருமை கொண்டாள். பத்தாவது நாள் கதிரேசனின் தங்கையும் தமக்கையும் அண்ணனும் அண்ணியும் வந்தார்கள். கதிரேசனும் அமுதாவும் நடக்கும் சடங்குகள் எல்லாம் பங்கேற்று கொண்டு பணிகள் எல்லாம் செய்த வண்ணமே இருந்தார்கள். தொன்னூற்றுக்கு பக்கம் வயதாகிவிட்ட போதிலும் சித்தப்பாவின் மறைவு குடும்பத்தினரை பாதித்துத்தான் இருந்தது. கடைசி நாள் காரியங்கள் எல்லாம் முடித்த பிறகு பேச்சு வாக்கில் சித்தி, கேட்ட உடனே பிளைட்டை பிடிச்சுட்டு வந்துட்டியேடா கதிரேசா, தொண்ணூறு வயசு கிழம் போனா யாரு பெருசா எடுத்துப்பா என்று மனம் நெகிழ்ந்தார். வந்தாலும் பார்க்க முடியாதோன்னு ட்ரெயின்ல பொறுமையா கிளம்பலான்னு தான் இருந்தேன் சித்தி. சபாபதி சித்தப்பா வராததால சாயங்காலம் தான் பாடி எடுப்பான்னு தெரிஞ்ச உடனே இப்பவே ஃப்ளைட்ல நாம கிளம்பிடணும்னு அமுதா தான் ஒத்த கால நின்று டிக்கெட்டு கூட புக் பண்ணிட்டா என்றான். சித்தி பக்கத்தில் இருந்த அமுதாவின் கன்னத்தை வழித்து தன் நெற்றி பக்கத்தில் சொடுக்கி கொண்டான். அறையை விட்டு வெளியே வந்த கதிரேசன், ஒத்த காலில் நின்னாலாமே, அவளுக்கு என்ன காசோட அருமையா தெரியும், நாம எல்லாம் வரலையா இப்போ, அவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டு அன்னைக்கே ஓடி வரலன்னா இப்ப என்ன குறைஞ்சு போயிடும், பண கொழுப்பு எல்லாம் கதிரேசன் கொடுக்குற இடம் என்று தன் அக்காவிடம் கல்யாணி குசுகுசு என சொல்வதை கேட்டு தனக்குத்தானே சிரித்து கொண்டு அமுதாவை ஏறிட்டு பார்த்தான். அவள் சித்தியின் புடவையை மடித்து கொண்டிருந்தாள்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.